சூரத்துல் அஹ்ஸாபிலே ஒரு வசனத்திலே ஆண்கள் பெண்களுடைய பத்து தன்மைகளை அல்லாஹ் சொல்லுவான். அந்த ஒரு ஆயத்துல தான் ஆண் பெண்ணை தனித்தனியா சொல்லுவான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத், முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள், ஈமான் கொண்ட ஆண்கள் ஈமான் கொண்ட பெண்கள் என்று அல்லாஹ் ஒரு பத்து விஷயத்தை சொல்லுவான். அதுல ரெண்டு விஷயத்தை அடுத்தடுத்து சொல்லுவான். அஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத் வல் ஹாஃபிதீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிதாத், நோன்பு நோக்கிற ஆண்கள் நோன்பு நோக்கிற பெண்கள், கற்பை பேணுகிற ஆண்கள் கற்பை பேணுகிற பெண்கள். இந்த இடத்துல தஃசீரில் எழுதுவாங்க, நோன்புக்கு பிறகு அல்லாஹ் கற்பை பேணுவதை பற்றி சொல்லுகிறான் என்று சொன்னால் கற்பொழுக்கத்தை பேணுவதற்கும் நோன்புக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குது. ஒரு மனிதன் தன்னுடைய கற்பை பேணுவதற்கு, ஏன்னா இயல்பாகவே ஒரு மனிதன் பசியால் தன்னை பயிற்சி எடுத்துக் கொள்ளுகிற போது உணர்வுகள் அடங்கி போயிடும், உணர்ச்சிகள் அடங்கிவிடும். எனவேதான் நோன்புக்கு பிறகு அல்லாஹ் கற்பொழுக்கத்தை சொல்கிறான் என்பதாக உலமா பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த அடிப்படையில் மனித உள்ளம் பண்படுவதற்கு மற்ற எல்லா வணக்கங்களை விட நோன்பு மிகச்சிறந்த வணக்கம் என்பதை நம்முடைய உலமாக்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆனால் அந்த நோன்பு எப்படிப்பட்ட நோன்பாக இருக்கணும், நாம் எத்தகைய நோன்பை நாம் கடைபிடிக்கணும், அப்பதான் அந்த நோன்பு உண்மையான பிரயோஜனத்தை பெற்றுத்தரும். அருமையானவர்களே, ரமதானுடைய வருகை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மகத்தான பாக்கியம். அல்லாஹ் நமக்கு ரமதானிலே நீண்ட அமல்கள் செய்வதற்குரிய தௌஃபீக்கை தரட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரமதானிலே என்னுடைய உம்மத்திற்கு ஐந்து விஷயங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஐந்து விஷயங்கள். முதலாவது விஷயம், அல்லாஹ் ரமதானுடைய முதல் இரவு என்னுடைய அடியார்கள் எல்லோரையும் அருள் பார்வை பார்க்கிறான். யாரை அல்லாஹ் அருளோடு பார்த்து விட்டானோ அவர்களை அல்லாஹ் துன்புறுத்த மாட்டான். இது ரமதானுடைய முதல் விஷயம். ரமதானுடைய முதல் இரவு பிறை பார்க்கிறோம் அல்லவா, அந்த இரவு ரமதான் பிறந்து விட்டால் அடியார்கள் எல்லோரையும் அல்லாஹ் அருள் பார்வையிலே பார்க்கிறான். அல்லாஹ் அருளோடு பார்த்த பிறகு அவர்களை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ரமதானுடைய முதல் இரவு உயிரோடு இருக்கிற முஸ்லிம்கள் அனைவருமே பாக்கியமிக்கவர்கள். அவங்களை அல்லாஹ் அருளோடு பார்த்தறான், அல்லாஹ் அவங்களை தண்டிக்கிறதில்லை. ரமதானிலே எனக்கு தரப்பட்ட ரெண்டாவது விஷயம் என்ன? நோன்பாளிகளுடைய அந்த வாய் வாடை. இந்த உம்மத்தினர் நோன்பு நோக்கும் போது அந்த நோன்பின் காரணமாக இரைப்பை நீண்ட நேரம் காலியா இருக்குது. நீண்ட நேரம் காலியா இருக்கிறதுனால வாயிலிருந்து ஒரு வாடை வரும். அந்த வாடை யாரும் வெறுக்கக்கூடாது என்பதற்காக சொன்னாங்க, ஹலூஃபு ஃபமி ஸாயிம், நோன்பாளியினுடைய வாய் வாடை அல்லாஹ்விடத்திலே அத்யபு இந்தல்லாஹ் மின் ரீஹில் மிஸ்க், கஸ்தூரியை விட மனமிக்கது. நோன்பாளியினுடைய வாய் வாடை அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்கிறாரே, அந்த அறப்போர் செய்கிற அந்த ஷஹீதினுடைய ரத்தத்தை விட உயர்ந்தது.
ஷஹீத் எவ்வளோ பெரிய அந்தஸ்துடையவர். ஒருத்தர் போர்க்களத்தில் ஷஹீதானா அவருக்கு என்ன செய்யக்கூடாது? குளிப்பாட்டக்கூடாது, அவரை வேற துணியில அடக்கக்கூடாது. நாம சாதாரணமாக இறந்துட்டா உடுத்திருக்கிற ஆடையை களைஞ்சிட்டு வேற துணியில கஃன் செய்வோம். ஆனால் ஷஹீதுக்குன்னு தனி சட்டம். அவருடைய இரத்த கரை படிந்த அந்த துணியில தான் அவரை கஃன் செய்யணும், மார்க்க சட்டம். அவருக்கு என்ன இல்லை, குளிப்பாட்டுதல் கிடையாது. இமாம்கள் பலரிடத்திலும் ஷஹீதுக்கு ஜனாசா தொழுகையும் கிடையாது. ஏன்னா அந்த ஷஹீது ரத்த சாட்சியோடு மறுமையில வருவார். அந்த ஷஹீதுடைய ரத்தத்தை விட உயர்ந்தது நோன்பாளியினுடைய வாய்வாடை. ஏன் அப்படி சொல்கிறோம்? ஹதீஸிலே ஷஹீதுனுடைய ரத்தம் குறித்து என்ன வந்திருக்கு தெரியுமா? லவுனுஹு லவுனுத்தம் ஒரு ரீஹு ரீஹுல் மிஸ்க். அது பார்ப்பதற்கு ரத்தம், வாடையில் கஸ்தூரின்னு வருது. ஷஹீதுனுடைய ரத்தம் இருக்கிறதே பார்ப்பதற்கு நிறத்தில் ரத்தம், அது உண்மையிலும் வாடையில் கஸ்தூரி, வாடையில கஸ்தூரின்னு தான் வந்திருக்குது. ஆனா நோன்பாளியினுடைய வாய் வாடை கஸ்தூரியை விட சிறந்ததுன்னு வருது, கஸ்தூரியை விட மனமிக்கது என்று வருகிறது. அப்படியானால் நோன்பாளியினுடைய வாய்வாடை ஷஹீதினுடைய ரத்தத்தை விட சிறந்தது. என்னுடைய உம்மத்திற்கு ரமதானிலே தரப்பட்ட இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன? ரமதானிலே என்னுடைய உம்மத்தினருக்காக வானவர்கள் அனைவரும் இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. வானவர்கள் எல்லோரும் பாவ மன்னிப்பு தேடுறாங்க இந்த உம்மத்தினருக்காக. நாலாவது, ரமதானிலே சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிற மாதம் ரமதானுடைய மாதம். ஐந்தாவது, ரமதானுடைய இறுதி இரவிலே இந்த உம்மத்திலே எல்லோருக்கும் மன்னிப்பு வழங்கப்படுது. இதை சொன்ன போது சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் அந்த மன்னிக்கப்படுகிற இரவா லைலத்துல் கதிர் என்று கேட்டாங்க. இல்லை, அது லைலத்துல் கதிர் அல்ல, மன்னிக்கப்படுகிற அந்த இரவல்ல லைலத்துல் கதிர். இது ஒரு கூலி வேலைக்காரன் கூலி செய்து முடிக்கிற போது அவனுக்கு கூலி வழங்கப்படுகிற நேரம், அது ஈதுடைய இரவு. எல்லாருக்கும் மன்னிப்பு வழங்கப்படுது. ரமதானிலே என்னுடைய உம்மத்தினருக்கு தரப்படுகிற ஐந்து பாக்கியங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.